அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேரேஜ் vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மேரேஜ் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சாச்சா பையனுக்கு தான், அதாவது சித்தப்பா பையனுக்கு. ஸோ என்னோடய தம்பிக்கு இன்றைக்கி மேரேஜ். அதனால் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் என்ன மாதிரியான ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அண்ட் எங்கள் ஊரோட கலாச்சார முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் நீங்கள் டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு மாதிரி மேரேஜ் வந்துட்டு இருக்கும். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எங்கள் ஊரில் இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சூப்பரான இயர் எண்ட் சேல் Offer வந்துட்டு நம்ம போட்டிருக்கோம். ஸோ அதோட டீட்டெயில்ஸுமே இப்போ நான் சொல்ல போகிறேன். அண்ட் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வீடியோ வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சாட்டர்டே மார்னிங்லேருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலி சண்டே அன்னைக்கு தான் மேரேஜ். ஸோ சாட்டர்டே அன்னைக்குன்னு மெஹந்தி ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ காலையிலேயே நாங்கள் போயிடுவோம். இன்றைக்கி காலையில் தான் என்னென்ன ட்ரெஸ் எடுக்கணும், என்னென்ன அக்சசரிஸ் போடணும் அப்படின்ட்டு எல்லாமே இன்றைக்கி மார்னிங் மட்டும்தான் எடுத்து வைக்கிறேன். எப்போவுமே ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு முன்கூட்டியே எல்லாமே ரெடியாக எடுத்து வச்சுடுவேன். ஏன்னா அந்த அன்னைக்குன்னு நம்ம டென்ஷனாக பரபரப்பாக கிளம்பிட்டுருப்போம். ஸோ ஒன்று ஒன்றா தேடிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு. ஆனால் நேற்று தான் எனக்கு வந்துட்டு ஷாம்பு மேக்கிங் ஃபுல்லாக முடிச்சுட்டு எல்லாமே பேக்கிங் ஒர்க்குமே நேற்று தான் முடிஞ்சிச்சு. அண்ட் 2 நாளாக நம்ம மேரேஜ் பிஸியில் இருப்போம். அதனால் டிஸ்பேச் பண்ண முடியாது அப்படின்ட்டு டிஸ்பேச் பண்ண வேண்டிய எல்லாத்தையுமே கொரியர் ஃபுல்லாக சென்ட் பண்ணிவிட்டு நேற்று அந்த பிஸியில் இருந்ததால் ப்ரீ ப்ரிப்பரேஷன் எதுவுமே பண்ண முடியலை. ஸோ இன்றைக்கி காலையில் எந்திரிச்சு டீ குடித்த உடனேயே இந்த திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வைக்க வந்துட்டேன். எனக்கு எடுத்து வைக்கிறது ரொம்ப சிம்பிள். ஆனால் ஃபைஹாமாக்கு தான் கொஞ்சம் எல்லாமே பார்த்து பார்த்து எடுத்து வைக்கணும். ஏன்னா அக்சசரிஸ் எல்லாமே அவங்களுக்கு போடணும். அதுக்காகவே ஒரு பர்ச்சேசிங் ஒன்று முடிச்சு வச்சுருந்தேன். ஸோ அதையுமே கம்ப்ளீட்டாக எடுத்து முடிச்சாச்சு. ஸோ 2 நாள் நம்ம வீட்டில் இருக்க மாட்டோம். இருந்தாலுமே நம்ம வீடு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டு போகணும். ஏன்னா கிச்சன் வந்துட்டு நம்ம வெளியிலேருந்து போயிட்டு வரும்போது நீட்டாக இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். அதனால் நம்ம 2 நாளைக்கு துணி துவைக்க முடியாது, துணி காய போட முடியாது. ஏன்னா நைட்டு வருவோம், தூங்குவோம், மார்னிங் ரெடியாகி போயிடுவோம். ஸோ 2 நாள் தான். ஆனால் இந்த 2 நாளுமே வீடு அவ்வளோ அலங்கோலமாக போயிடும் நம்ம வீட்டில் இல்லைனாலே. இருந்தாலுமே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சிடலாம் அப்படின்ட்டு சிங்கில் உள்ள பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணி கவுத்தி தனியாக வச்சுட்டேன். அண்ட் சாட்டர்டே அண்ட் சண்டே 2 நாள் ஃபங்க்ஷன் அப்படின்றதால ஸ்கூலுமே பசங்களுக்கு லீவு தான். அதனால் டிஃபன் பாக்ஸ் அதையுமே எடுத்துகிட்டு தனியாக ஓரமாக வச்சுட்டேன். ஏன்னா மண்டேல இருந்துன்னா நமக்கு ரொட்டீன் லைஃப் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு ஒன்ஸ் நம்ம வந்துட்டு அப்படியே கிச்சனை ஒரு ரவுண்ட் அப் பண்ணி பார்த்தேன். ஓகே, நல்லா தான் இருக்குது, அல்ஹம்துலில்லா. அதுக்கப்புறமா ரெடி ஆகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வந்துட்டு நானுமே ரெடி ஆகிட்டு இன்றைக்கி மெஹந்தி ஃபங்க்ஷன். ஸோ மார்னிங் நாங்கள் வந்து ரெடியாகி போயிட்டு மதியம் ஒரு 3 மணி போல் வீட்டுக்கு வந்துடுவோம். திரும்ப வீட்டுக்கு வந்துட்டு மறுபடியும் ரெடியாகி போகணும். ஏன்னா கல்யாண வீடு வந்துட்டு கொஞ்சம் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம நடந்து போயிடலாம். அதனால் அப்பப்போ வீட்டுக்கு வந்துட்டு போயிடுவேன். ஆன்லைனில் இது வரைக்கும் நான் வந்துட்டு ஹேர் ஆக்சசரிஸ்லாம் வாங்கினதே கிடையாது. இந்த டைம் மட்டும் தான் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இந்த ரப்பர் பேண்டு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஸோ இது வந்துட்டு அந்த காலத்தில் எல்லாருமே போட்டிருப்போம். பட் இப்போ எந்த கடையில் கிடைக்கிது அப்படின்னு எனக்கு தெரியலை. அதனால் ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பட் இந்த ரப்பர் பேண்ட் வந்துட்டு ஒஸ்ட்டு, தெரியாமல் வாங்கிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். ஏன்னா ஒரு டைம் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அடுத்த டைம் அதுவாகவே அப்படியே ஒன்றுனா அப்படியே விட ஆரம்பிச்சிருச்சு. ஃபங்க்ஷன் விட்டு வர போகும்போது ஃபைஹாவோட தலையில் ஒன்றுனா அந்து விழுந்துருச்சு. இப்போ பாருங்கள், இப்போ ஒன்று மேலே உள்ளது அப்படியே அந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ தெரியாமல் வாங்கிட்டோமே அப்படின்ட்டு ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறமா கல்யாண வீட்டுக்கு போயிட்டோம். போயிட்டு மார்னிங் வந்துட்டு நாங்கள் வீட்டிலேயே சாப்பிட்டுட்டு போயிட்டோம். அதனால் போய் கொஞ்ச நேரம் எல்லாருமே ஒன்றா உட்காந்துருந்தோம். அந்த வீடியோ கிளிப்ஸ் நான் வந்து எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் ஒரு மதிய டைமில் லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா பிரியாணி. எங்கள் ஊரில் எப்படின்னா கல்யாணம் அப்படின்னா அந்த கல்யாணத்துக்கு சமைக்கிற அந்த சாப்பாடு வந்துட்டு தெரிஞ்சவங்க, அதாவது ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்து கொடுத்து விடுவோம். எல்லாருமே வந்து சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால இந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே பிரியாணி சமைச்சு கொடுக்குறவங்க எல்லாத்துக்குமே கொடுத்து விட்டுட்டாங்க. ஸோ கல்யாணம் அன்னைக்குன்னு குருமா தால்ச்சா பண்ணாங்க. அண்ட் கல்யாண வீட்டில் இருந்து கிளம்பும்போது பார்த்தீங்கன்னா மணி ஒரு 2:30 மணி 2:45 இருக்கும். ஏன்னா வீட்டுக்கு வந்துட்டு மெஹந்தி வேற விடணும் அப்படின்ட்டு. ஸோ கைவசம் வந்துட்டு மெஹந்தி இல்லை. அதனால் பக்கத்துலேயே ஷாப்பில் நானுமே ஃபைஹா பேபி அண்ட் என்னோட பையனை கூட்டிகிட்டு போயிட்டு 2 மெஹந்தி வாங்கிட்டேன். ஃபாஸ்ட் கோன் தான் வாங்கியிருந்தேன். அப்போ தான் கைக்கு நல்லா கொஞ்சம் ரெட் கலராக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா மட்டும் அந்த டைமில் ஃபாஸ்ட் கோன் வந்துட்டு விட்டுக்குவேன். அப்படியே வளையலும் பார்த்துடலாம் அப்படின்ட்டு அங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் வந்துட்டு பார்த்தேன். கொஞ்சம் ஓரளவுக்கு இருந்துச்சு. இப்போ வர வளையல் எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் ஒரு நாள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். அடுத்த நாள் ஒரு மாதிரி கருத்து போன மாதிரி இல்லைன்னா வெளுத்து போன மாதிரி ஆயிடுது. அப்போ அந்த காலத்தில் நம்ம சின்ன வயசில் வியர் பண்ண வளையல் மாதிரி இப்போ எதுவுமே கிடையாது. அதுவும் இல்லாமல் ஃபைஹாமாக்கு சைஸ் வந்துட்டு கை ரொம்ப குட்டி சைஸ். அதனால ரொம்ப செலக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். என்னோட ஹேண்டுமே அப்படி தான். எனக்கு வந்துட்டு வளையல் வந்துட்டு சீக்கிரமாக அமையவே அமையாது. ரொம்ப பெரிய பெரிய சைஸில் சூப்பர் சூப்பர் டிசைனாக இருக்கும். ஆனால் என்னோட கைக்கு அமையவே அமையாது. அதே மாதிரி தான் ஏதோ ஒன்று வந்துட்டு செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் கொஞ்சம் நேரம் படுத்து அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபைஹாமாக்கு வந்துட்டு மெஹந்தி விட ஆரம்பிச்சிட்டேன். இந்த மெஹந்தி விடுறதுல ஒரு பெரிய ஒரு அக்கப்போர் என்ன அப்படின்னா, என்ன டிசைன் அவளுக்கு வைக்கிறனோ அதே டிசைன் தான் எனக்கும் வைக்கணும். ஏன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக என்னோட ஹேண்டுக்கு வச்சுட்டேன் அப்படின்னாலே நீங்கள் மட்டும் அழகாக வச்சுருக்கீங்க, நீங்கள் மட்டும் சூப்பராக வச்சுருக்கீங்க அப்படின்ட்டு அதை சொல்லி சொல்லி சொல்லியே காட்டுவா. அதுக்காகவே ஒரு 2 டிசைன் மட்டும் செலக்ட் பண்ணி மொபைலில் வச்சுருந்தேன். ஸோ அவளுக்கும் விட்டுட்டு நானுமே விட்டுட்டேன். கொஞ்ச நேரத்தில் இது ஃபாஸ்ட் கோன் அப்படின்றதால சீக்கிரமாகவே செவந்துடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு ஈவினிங் ஒரு 5 மணி போல் நாங்கள் வந்துட்டு திரும்ப கல்யாண வீட்டுக்கு போயிட்டோம். ஸோ எல்லாத்தையுமே குட்டீஸ் எல்லாமே ரெடியாகி சூப்பராக பொண்ணு மாதிரி நின்றுட்டு இருந்தாங்க மாப்பிள்ளை வீட்டு வாசலில். ஸோ லைட்டாக அவங்களையுமே கிளிப்ஸ் நான் எடுத்துட்டு இப்போ வந்துட்டு எல்லாருமே பொண்ணு வீட்டுக்கு கிளம்பிட்டுருக்கோம். இந்த மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டில் இருந்து எல்லாருமே பொண்ணுக்கு போயிட்டு ஹேண்டில் மருதாணி வச்சு விட்டுட்டு வருவோம். பொண்ணு கையில் வந்துட்டு வெத்தலை வச்சு அது மேலே சும்மா இது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கையில் வந்துட்டு மருதாணி வச்சு விட்டுட்டு வருவோம். இப்போ எல்லாருமே ஒன்றா பொண்ணு வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். நடந்து போகிற தூரம் தான் அப்படின்றதால எல்லாருமே நடந்து போகிறோம். கொஞ்சம் தூரமாக இருக்குது அப்படின்னா எல்லாருக்குமே ஒன்றா வேன் சொல்லி வச்சு வேனில் வந்துட்டு ஏறி போவோம். என்னோட தம்பிக்கு மேரேஜ் அன்னைக்குன்னு தான் பக்கத்துலேயே 2 மேரேஜ். ஸோ ஒரே நேரத்தில் பக்கத்து பக்கத்து வீட்லேயே மொத்தம் 3 வீட்லேயுமே கல்யாண ஃபங்க்ஷன் தான். ஸோ அந்த தெருவே சூப்பராக களை கட்டுச்சு. ஃபைனலாக பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு ரீச் பண்ணிட்டோம். பொண்ணு வீட்டு உள்ளே என்ட்ரி ஆகும்போதே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேர் வீடியோ எதுவுமே எடுக்கிறதில்ல, சில பேர் மட்டும் வீடியோ எடுப்பாங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மொபைலில் தான் கிளிப்ஸு ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துப்பாங்க. அண்ட் போயிட்டு பொண்ணுக்கு மருதாணி விட்டுட்டு நாங்கள் ரிட்டன் திரும்பிட்டோம். மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு பொண்ணு வீட்டிலேருந்து ஸ்வீட்ஸ் ஏதாச்சும் கொடுப்பாங்க, இல்லைன்னா டீ, ஜூஸு, பிஸ்கட்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுப்பாங்க. இவங்க வந்துட்டு ஒரு பாக்ஸு உள்ள ஸ்வீட்டு, மிக்சர் இந்த மாதிரி வச்சு கொடுத்துருந்தாங்க. ஸோ வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்துட்டு இந்த கிளிப்ஸ் எடுக்க ஆரம்பித்தேன். சாட்டர்டே நைட்டு வந்துட்டு என்னோடய கைக்கு மெஹந்தி விட்டேன். ஸோ ரைட் ஹேண்ட்னால லெஃப்ட் ஹேண்டுக்கு ஆல்ரெடி மதியமே விட்டுட்டேன். நைட்டு வந்துட்டு தான் இந்த ரைட் ஹேண்டில் விட்டேன். ரைட் ஹேண்டில் விடுறது கொஞ்சம் கஷ்டம், ஏன்னா நமக்கு லெஃப்ட் ஹேண்டில் இருந்துட்டு விடுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் சும்மா ஏதோ சிம்பிளாக விட்டுட்டேன். இது என்ன தச்சிட்ருக்கேன் அப்படின்னா, மாப்பிள்ளை வீட்டில் இருந்துட்டு ரொம்ப நெருங்கின சொந்தங்களுக்கு பார்த்தீங்கன்னா சாரீ எடுத்து கொடுப்பாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி கைலி தாவணி எடுத்து கொடுப்பாங்க. எங்கள் ஊரோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸு அப்படின்னா இந்த கைலி தாவணியை சொல்லலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்லேயே சாரீ வியர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் எங்கள் ஊரை பொறுத்தது வர கைலி தாவணி தான். கைலி அப்படின்னா வேஷ்டி மாதிரி இருக்கும், அது வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி தான் இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு ஹாஃப் சாரீ மாதிரி நம்ம வந்துட்டு இந்த கைலி தாவணி அப்படின்னு சொல்லலாம். சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணனா என்னன்னு தெரியலை. இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் மேரேஜ் ஆனவங்க இந்த ட்ரெஸ் மட்டும்தான் வியர் பண்ணுவாங்க. சுடி, டாப்பு எதுவுமே வியர் பண்ண மாட்டாங்க. ஆனால் என்னோடய மேரேஜ் டைம்லலாம் கொஞ்சம் அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் லுக் எல்லாமே மாறிடுச்சு. சுடிதார் எல்லாருமே வியர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய மேரேஜ்க்கு அப்புறம் நான் இந்த கையில் தாவணி வியர் பண்ணுவேன், இல்லைனா சுடி, மேக்ஸி எல்லாமே சேர்ந்து தான் நான் வியர் பண்ணுவேன். இப்போ இந்த ஒரு கையில் தாவணி அம்மா மார்க மட்டும்தான் வியர் பண்ணுறாங்க. அவ்வளோவா மோஸ்ட்லி யாருமே வியர் பண்ணுறது கிடையாது. நானுமே ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் வியர் பண்ணுறதே ஒரு ரிஸ்க்கான ஒரு வேலையாக இருக்கும். எனக்கு இதை ஸ்டிச் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே இல்லை. கிட்டத்தட்ட ஒரு 15 நாளைக்கு முன்னாடியே கொடுத்துட்டாங்க. ஆனால் மேரேஜ் அன்னைக்குன்னு தான் இதை உட்காந்து ஸ்டிச் பண்ணேன். ஃபைனலி எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ஃபைஹாமாவையுமே குளிக்க வச்சுட்டேன். ஸோ குளிக்க வச்சுட்டு தலை கொஞ்சம் ஈரமாக தான் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் லைட்டாக வெயில் விழுந்துச்சுன்னா சரியாக வந்துடும் அப்படின்ட்டு நல்லா தலையை தொடச்சி விட்டுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டேன். காலையில் மேரேஜ் காலையில் வந்துட்டு கொஞ்சம் சிம்பிளாக தான் இருப்போம். மேரேஜுக்கு வந்துட்டு ஈவினிங் ஒரு 4 மணிக்கு மேலே தான். அதனால ஈவினிங் வந்துட்டு நல்லா சூப்பராக ட்ரெஸ் போட்டுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு. இந்த ட்ரெஸ் வந்துட்டு புது ட்ரெஸ் தான். இது வந்துட்டு நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணேன். இந்த டிஷர்ட் 3 டிஷர்ட் அப்படின்ட்டு காம்போவில் ஆர்டர் பண்ணேன். முடிஞ்சால் நான் இதோட லிங்க் வந்துட்டு நான் கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்க்குறேன். அதுக்கப்புறமா ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம். எங்கள் ஊரில் கல்யாணம் அன்னைக்குன்னு பொண்ணு வீட்லேயும் மாப்பிள்ளை வீட்லேயும் காலையில் பரோட்டா வித் வந்துட்டு தால்ச்சா வைப்பாங்க. இந்த தால்ச்சா வந்துட்டு கொஞ்சம் தண்ணியாக இருக்கும். ஆனால் இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தனியாக வச்சா கூட இந்த டேஸ்ட் வராது. கல்யாண வீட்டில் மட்டும்தான் இதோட டேஸ்ட்டை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். இங்கே நிற்கிற எல்லாருமே நாங்கள் வந்துட்டு கையில் தாவணி வியர் பண்ணியிருந்தோம். ஸோ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து எடுத்து கொடுத்த கைலி அண்ட் தாவணி எல்லாருமே அதுக்கப்புறம் சாப்பிட்டு முடித்த கையோடு எல்லோரும் ஒன்றா நின்று ஃபோட்டோஸ் எடுத்தோம். குட்டீஸ் எல்லாருமே கொஞ்சம் சிம்பிளாக தான் இருக்காங்க. ஈவினிங்க்கு மேலே பாருங்கள், எல்லாருமே ஏஞ்சல் மாதிரி அப்படியே ஜொலிப்பாங்க. இது எல்லாமே அம்மா, அதாவது என்னோட அம்மா, சாச்சி இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ப்ரௌன் கலரு தாவணி வந்து எடுத்து கொடுத்தாங்க. ஸோ எல்லாத்தையுமே தனித்தனியாக ஃபோட்டோஸ் அண்ட் ஒன்றாவுமா ஃபோட்டோஸ் எடுத்துட்டு ஒரு 12:45க்கெலாம் பார்த்தீங்கன்னா பந்திக்கு எல்லாருமே கூப்பிட்டுட்டாங்க. ஏன்னா கல்யாண வீட்டுக்கு நான் போனதே ஒரு 10:30 மணிக்கு மேலே தான் போனேன். போய் தான் பரோட்டா சாப்பிட்டோம். பசியே இல்லை, சுத்தமாக பசியே இல்லை. அதுக்குள்ளாக பந்திக்கு கூப்பிட்டுட்டாங்க. ஏன்னா ஈவினிங் ஒரு 3 மணிக்கெலாம் ஃபுல்லாக ஜென்ஸ் எல்லாமே வந்துடுவாங்க. அதனால அதுக்கு முன்னாடியே சாப்பாட்டு வேலையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் ரெடியாகி கிளம்பும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி கரெக்டாக நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது. ஸோ நானுமே ரெடி ஆகிட்டேன். ஃபைஹாக்குமே சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். கல்யாணம் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் வந்துட்டு எல்லாருக்குமே பரோட்டா தால்ச்சா இந்த மாதிரி சாப்பாடு. மதியம் வந்துட்டு பந்தியில் உட்காந்து சாப்பிடுவோம். சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டு உள்ளே உட்காந்து சாப்பிடுவோம். இங்கே வந்து பந்தியில் தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா ஈவினிங் டைமில் மாப்பிள்ளைக்கு மாப்பிள்ளை வீட்டிலேயே சட்டத்தலப்பா அப்படின்னு போடுவாங்க. அதாவது அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு அப்புறம் மாலை எல்லாமே போட்டு பள்ளிவாசலுக்கு மாப்பிள்ளை கிளம்பிடுவாங்க. நாங்கள் வந்துட்டு எல்லாருமே பொண்ணு வீட்டுக்கு போவோம். பள்ளிவாசலில் போயிட்டு நிக்காஹ் எல்லாமே முடிச்சுட்டு பொண்ணு வீட்டுக்கு மாப்பிள்ளை வருவாங்க. மாப்பிள்ளை வந்த உடனேயே பொண்ணு மாப்பிள்ளை கையை வந்துட்டு பிடிச்சு விடுவோம். ஸோ அப்போ தான் செயின் போடுறதா இருந்தால் செயின் போடுவாங்க. ஸோ இதுக்கு தான் நாங்கள் எல்லாருமே, அதாவது மாப்பிள்ளை வீட்டில் இருந்து பொண்ணு வீட்டுக்கு போய்கிட்டே இருக்கோம். என்னோட மேரேஜ் டைம்லலாம் பொண்ணு வீட்டுக்கு வந்து மாப்பிள்ளை அங்கே தான் நிக்காஹ் முடிச்சு அங்கே தான் பொண்ணு மாப்பிள்ளை கை சேர்த்து வைப்பாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு பள்ளிவாசல்லையே நிக்காஹ் முடிச்சுட்டு வந்துடுவாங்க. ஏன்னா பள்ளிவாசலில் நிக்காஹ் முடிக்கிறது ரொம்ப பரக்கத்தாக இருக்கும் அப்படின்ட்டு அந்த மாதிரி சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபைனலி அல்ஹம்துலில்லாஹ் பொண்ணு மாப்பிள்ளை கையை பிடிச்சி விட்டாச்சு.
அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையை ஹாலில் உட்கார வச்சு பெரியவங்க எல்லாருமே அப்புறம் நெருங்கின சொந்தங்கள் எல்லாமே போயிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பொண்ணு மாப்பிள்ளைக்கு வந்துட்டு பாலும் பழமும் கொடுப்போம். கொடுத்துட்டு அப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துட்டு பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டுக்கு திரும்ப கூட்டிகிட்டு வந்துடுவோம். மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து இங்கேயுமே கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுப்பாங்க. மாப்பிள்ளை வீட்லேயுமே பாலும் பழமும் கொடுப்பாங்க. கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் கழித்து பொண்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. கல்யாணம் முடிஞ்சு கரெக்டாக 7 நாள் வர மாப்பிள்ளை வந்துட்டு பொண்ணு வீட்டில் தான் இருப்பாங்க. சில வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிஞ்ச உடனேயே மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணை கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஆனால் எங்கள் ஊரில் அப்படி இல்லை. அடுத்த நாள் ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் டே என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா சீவி கட்டுற ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த அன்னைக்குன்னு பொண்ணுக்கு தேவையான மேக்கப் ஐட்டம்ஸ், அப்புறம் சாரீ, செப்பல், பொண்ணு வந்துட்டு என்னென்னலாம் அவங்களுக்கு தேவைப்படுமோ எல்லாமே, சீப்பு, சோப்பு, கண்ணாடி அப்படின்ட்டு எல்லாமே மாப்பிள்ளை வீட்டில் இருந்து பொண்ணு வீட்டுக்கு கொண்டுட்டு போய் வைப்பாங்க. ஸோ அங்கே போய் வச்சுட்டு பொண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டில் கொடுக்குற சாரியை கட்டி விட்டு பொண்ணுக்கு மேக்கப் பண்ணி ஹாலுக்கு வந்துட்டு கூட்டிகிட்டு வருவாங்க. கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்லாங்குழி விளையாடுவாங்க. இந்த பெரிய பணியாரம் பார்த்தீங்கன்னா பொண்ணு வீட்டில் வந்துட்டு செஞ்சு வைப்பாங்க. இந்த பணியாரம் நம்ம வீட்டிலேயே செய்வோம் அப்படின்னு ட்ரை பண்ணால் இந்த டேஸ்ட் வரவே வராது. இது ரொம்ப பெரிய பாத்திரத்தில் பண்ணுற ஒரு பணியாரம். இதுக்கு பேர் கல்யாண வீட்டு பணியம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். கூடவே வந்து டீ, பிஸ்கட்டு எல்லாமே கொடுப்பாங்க. ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பாங்க. இந்த பல்லாங்குழி விளையாடுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். மாப்பிள்ளை ஜெயிப்பாங்களா பொண்ணு ஜெயிப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் மோஸ்ட்லி எல்லார் வீட்லேயுமே ஜெயிக்கிறது மாப்பிள்ளை தான். அது மட்டும் எப்படின்னே தெரியலை. ஆனால் சில வீடுகளில் இந்த பல்லாங்குழி விளையாட்டுலாம் இப்போ விளையாடுறது இல்லை. ஸோ பார்க்கும்போது நமக்கு நம்மளுடைய மேரேஜில் விளையாண்ட அந்த ஒரு மெமரிஸ் தான் ஒவ்வொருத்தவங்களுடைய மைண்ட்லேயுமே ஓடிட்டுருக்கும். இப்போ இந்த விளையாட்டு யாருமே விளையாடுறதில்ல அப்படின்றதுனால எல்லாருக்குமே சுத்தமாக மறந்துடுச்சு. எனக்குமே இது அப்படியே மைண்ட்லேயே நிற்கலை. ஸோ பொண்ணுக்கும் மறந்துடுச்சு, மாப்பிள்ளைக்கும் விளையாடுறது மறந்துடுச்சு. அதனால பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்லி கொடுத்தாங்க. சொல்லி கொடுத்துட்டு மாப்பிள்ளை தான் ஃபைனலாக ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளையும் உட்கார வச்சு தலையில் ஒரு டவலை போட்டு மூடிட்டு இந்த மாதிரி சாக்லேட் அப்படியே கொட்டுவாங்க. அதை அப்படியே குட்டீஸ் எல்லாமே பொறக்கி எடுத்துடுவாங்க. இந்த டைமில் நம்ம சின்ன பசங்களாக இருந்தோம்னா சூப்பராக இருக்குமா அப்படின்ட்டு மைண்டில் தோணிட்டே இருக்கும். ஏன்னா நான் சின்ன வயசில் இந்த மாதிரி சாக்லேட் கொட்டும்போது ஓடி போய் எடுப்பேன். ஸோ நம்ம ஒரு சாக்லேட்டாச்சும் எடுத்துட மாட்டோமா அப்படின்ட்டு ஒவ்வொரு குழந்தைங்களுமே பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மூமெண்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கப்புறமா பொண்ணை வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம். கூட்டிகிட்டு போயிட்டு அடுத்த நாள் திரும்ப பொண்ணு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு இனி பர்மனெண்ட்டாக கரெக்டாக 7வது நாள் பொண்ணு மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் எங்கள் ஊரோட முறைப்படி கல்யாணம் பண்ணுறது. ஸோ ஒவ்வொரு ஊருக்குமே ஒவ்வொரு கல்ச்சர் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட இயர் எண்ட் சேல் Offer என்ன அப்படின்ட்டு இப்போ நம்ம பார்த்துடலாம். இந்த Offer பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஹேர் கேர் கிட். இந்த ஹேர் கேர் கிட்டில் என்னென்னலாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஹெல்த் மிக்ஸ் பவுடர் வரும். இந்த ஹெல்த் மிக்ஸ் பவுடர் நம்ம கண்டினியூவாக குடிக்கும்போது நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜியும் கிடைக்கும். அண்ட் நம்மளுடைய தலைமுடியுமே வளர்கிறதுக்கு தேவையான சத்துக்கள் இந்த ஹெல்த் மிக்ஸில் கிடைக்குது. அடுத்ததாக ஒரு ஹேர் பேக் ஒன்று வரும். அண்ட் ஷாம்பு வந்துட்டு 2 வரும். அண்ட் நம்மளோட சூப்பர் க்ரோத் ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா 1 வரும். இந்த மொத்த 5 ப்ராடக்டோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 900 ருபீஸ் வரும். அண்ட் இதோட Offer ரேட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 777 கொடுத்து அண்ட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ப்ராடக்ட் எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா க்ரூமிங் கிட்டு தான். இந்த க்ரூமிங் கிட்டில் ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் ஃபேஸ் பேக் வரும். அண்ட் ஒரு ஸ்கின் ஒயிட்னிங் பாத் பவுடர் வரும். அண்ட் ஒரு ஹெர்பல் ஹேர் பேக் வரும். அண்ட் ஒரு வெயிட் லாஸ் பவுடர் வரும். இந்த 4 பேக்கோட ஆக்சுவல் ப்ரைஸ் என்னன்னா 850 ரூபாய் வரும். இதோட Offer ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 699 ரூபாய் மட்டும் கொடுத்து ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த 4 ப்ராடக்ட்டுமே வாங்கி உங்களை நீங்கள் சூப்பராக க்ரூமிங் பண்ணி இன்னும் உங்களோட அழகை வந்து இன்னும் மெருகேற்றிக்கலாம். அடுத்தது லாஸ்ட்டாக சூப்பர் ஹேர் கேர் கிட்டு. இந்த ஹேர் கேர் கிட்டு எப்போவுமே நம்ம போடுற Offer தான். இதில் ஒரு ஹேர் பேக் வந்துடும். And 2 super growth hair oil வந்துடும். அண்ட் 2 ஹெர்பல் ஹேர் கேர் ஷாம்பு வந்துடும். இந்த 5 ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் 920 ரூபா வரும். ஆனால் உங்களுக்கு இந்த Offer ரேட் பார்த்தீங்கன்னா 799 ரூபா மட்டும் கொடுத்து நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்கில் இந்த ப்ராடக்ட் வாங்கிடலாம். ஷிப்பிங் மட்டும் ஃப்ரீ கிடையாது. உங்களுக்கு அமௌண்ட் வைஸும் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி இந்த Offer கிடச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் கேட்பீங்க Tamil நாடுக்கு மட்டும்தானா இந்த Offer அப்படின்ட்டு. ஆல் ஓவர் இந்தியா, நீங்கள் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தாலுமே இந்த Offer உங்கள் எல்லாருக்குமே பொருந்தும். ஸோ இதோட எண்டு டேட் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் கடைசி நாள் 31ஆம் தேதி வர மட்டும்தான். அண்ட் கண்டிப்பாக இருக்கக்கூடிய இந்த நாட்களை மிஸ் பண்ணிடாமல் Offer வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் கமெண்ட்டில் எப்படி உங்கள் ப்ராடக்ட் வாங்குறது, எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னு அகெயின் அகெயின் கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அதில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் நான் கொடுப்பேன். அதில் நீங்கள் ஈஸியாக உங்களோட ஆர்டரை வந்துட்டு ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.